நம்ம இன்றைக்கி வந்து சோளக்கருது வாங்கி வச்சுருக்கோம். ஸ்வீட் கார்னு. ஸ்வீட் கார்னை வந்து நம்ம உரிச்சுக்கிடுவோம். நல்லா உரித்து எடுத்துக்கிறணும். இந்த அது தூசி மாதிரி இருக்கும், நல்லா அந்த நூல் மாதிரி, அதெல்லாம் எடுத்துக்கிறணும் உரிச்சு. இதை முழுசாக வந்து போட்டுருவோம். தண்ணியை கொதிக்க வச்சு தான் போடணும்னு அவசியம் இல்லை. நான் உரிக்க லேட்டானதுனால தண்ணி கொதிச்சிருச்சு. அதையும் போட்டுருவோம். போட்டு கொஞ்சம் காணும் உப்பு போட்டு நல்லா ஒரு 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுவோம். 2 விசில் அடிக்கட்டும். நம்ம வந்து 2 விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இதை திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இந்த கலர் வந்து மாறிடும். நல்லா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கலரே நல்லா மாறி போயிடும், பழுப்பு கலரில் வந்துடும். இப்போ வந்து நம்ம ரெண்டையும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கத்தியை வச்சு சீவணும், தனித்தனியாக எடுக்கணும். நம்ம சோளக்கருதை வந்து முழுசாக அவிச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துட்டோம். இந்த 1 2 இந்த தும்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். நம்ம வந்து ஸ்வீட் கார்ன் வச்சு பக்கோடா செய்ய போகிறோம். நல்லாயிருக்கும். நல்லா ஒரு இந்த கார்னோட இனிப்பு எல்லாமே நம்ம கலந்து வைக்கிறது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து அறுத்து எடுத்துக்கணும். அவிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படி வெட்டினா தான் நமக்கு வந்து கருது வந்து இந்த இதில் இந்த கட்டையில் ஒட்டாமல் வரும். முழுசாக இருக்கும்போது நம்ம வெட்டினோம்னா அந்த நெகக்கண் மாதிரி நெகம் கணக்காக அது ஒட்டிக்கிட்டு ஒட்டி சேர்ந்து வந்துடும். அப்போ நம்ம மென்று சாப்பிடும்போது அது நல்லா இருக்காது. அதனால் நம்ம ஒரு 2 விசில் வச்சு இறக்கிட்டு இந்த மாதிரி அவிச்சிட்டோம்னா நல்லா சாப்பிட்டா சூப்பராக வந்துடும். அந்த கட்டை சுடு நல்லா வெட்டி எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம ஊற்றிட்டோம்னா இப்படி முழுசு முழுசாக கிடக்கிறதெல்லாம் உதிர்ந்துடும். இப்படி முழுசாக இருக்குல்ல, இதெல்லாம் உதிர்ந்துடும். நம்ம எல்லாத்தையும் வெட்டி எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிற காணை போடுவோம். நல்லா கத்தியை வச்சு நல்லா சீவி வச்சுருக்கோம். அந்த முகப்பு கணக்காக இருக்கும்ல, அதெல்லாம் இருந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம சாப்பிடும்போது அது நமக்கு வாயில் தட்டு போடும். இது வந்து வெங்காயத்தை பொடியாக வெட்டி வச்சுருக்கோம்.
ரெண்டு கருவேப்பிலை உருவி வச்சுருக்கோம். மல்லிச்செடி போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் முதல்ல நல்லா இந்த ஸ்வீட் கார்னோட சேர்கிற அளவுக்கு பிணைஞ்சிக்கிறோம். இப்போ வந்து நம்ம பெரிய சீரகம் போட்டுக்கிறோம். பெரிய சீரகம் காரத்துக்கு வந்து கொஞ்சம் தனி மிளகா பொடி. இது வந்து கடல மாவு. இந்த கடல மாவில் வந்து நம்ம பச்சை மாவுன்னு சொல்லுவோம்ல, எல்லாமே அதில் கலந்துருக்கும். அந்த மாவு வாங்கியிருக்கோம். கொஞ்சம் வந்து மைதா மாவு போடுவோம். இந்த மைதா மாவு வந்து இதை நல்லா பிடிச்சிக்கிறோம், கலரை விடாது. இது வந்து பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு போட்டோம்னா நமக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இந்த மாவுக எல்லாத்துக்குமே நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம். இந்த மாவுகளுக்கும் அந்த வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம உப்பு போடணும். ஏன்னா நம்ம சோளக்கருதில் ஏற்கனவே உப்பு போட்டு நம்ம வந்து பிணைஞ்சிருக்கோம். மாவுகள்லையுமே இந்த கடலை மாவில் உப்பு போட்டது தான். இப்போ அந்த நம்ம வந்து மைதா மாவு, பச்சரிசி மாவு, வெங்காயம் இதுக்கு தான் உப்பு போடணும். தூள் உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். நம்ம பிணைஞ்சிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு காணலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். நம்ம போடும் போதே அதிகமாக போட்டுறக்கூடாது. இப்போ இது வந்து ஸ்வீட் கார்ன்லேயும் ஈரம் இருக்குது, வெங்காயத்துலேயும் ஈரம் இருக்குது. அதனால நம்ம பிணையும் போது தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம இதுலேயே முடிஞ்ச அளவு இந்த ஈரமே சரியாக வரும். அதை நல்லா சேர்த்து பிணைஞ்சிக்கிறோம். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பக்கோடா சுட போகிறோம். ஸ்வீட் கார்னில் பக்கோடா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட வேண்டியதான். நம்ம தட்டி போட்டோம்னா வடை, இப்படி பிச்சு போட்டோம்னா பக்கோடா, அவ்வளோதான். இதில் ஒன்றும் வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. தண்ணி வந்து கொஞ்சம் காணு தொளிச்சு தான் பிணைஞ்சேன். ஏன்னா கொஞ்சம் பொழு பொழுன்னு இருந்துச்சு. இந்த நம்ம ஸ்வீட் கார்ன் எல்லாமே கீழே உழ ஆரம்பிச்சிருச்சு, அப்படி உதிர்ந்து. அப்போ நமக்கு எண்ணெய் கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு வந்து இதில் மாவுல ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் லேசாக பிணைஞ்சுக்கிட்டேன், உதிராமல் இருக்காத. எந்த அளவுக்கு நமக்கு என்ன பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதில் போட்டு விட்டுற வேண்டியதான். ஒன்றோட ஒன்று அதெல்லாம் ஒட்டாது. ஒரு நம்ம 2 நிமிஷம் நமக்கு வேக விட்டு அதுக்கு அப்புறந்தே நம்ம வந்து கரண்டியை போட்டு கிண்டி எடுக்க திருப்பி போடணும். அப்படி இல்லைன்னு உடனே நம்ம விட்டோம்னா அந்த கான் எல்லாமே கலண்டு வந்துடும்.
நமக்கு எவ்வளவு இது இருக்கோ, சோளக்கருது இருக்கோ அவ்வளவுக்கு நம்ம செய்யலாம். என்கிட்ட வந்து 2 கருது இருந்துச்சு. அந்த 2 கருது இருந்ததுனால அந்த 2 கருதுக்கு தக்கன நான் வந்து வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கேன். வெங்காயம் ரொம்ப போடணுனாலும் போடலாம். நம்ம அதுக்கு தக்கன மாவு போடணும், இல்லைன்னா உதிர்ந்துடும். மாவை கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சிக்கிறணும். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும், அப்புறம் திருப்பி போடுவோம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி போடுவோம். லேசாக அப்படி சுற்றி விட்டு இப்படி திருப்பி போடுவோம். இது அந்த அளவுக்கு ஒன்றும் எண்ணெயும் குடிக்காது. ஏன்னா நான் மாவு வந்து எல்லா மாவுமே போட்டிருக்கோம். பச்சரிசி மாவு போட்டிருக்கோம், மைதா மாவு போட்டிருக்கோம், அடுத்து கடலை மாவு வந்து பச்சை மாவு போட்டிருக்கோம். இது நான் வந்து பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கலாமே நினைப்பீங்க. பெருங்காயம் எல்லாமே அந்த பச்சை மாவுலேயே இருக்கும், அதனால நான் போடலை. நல்லா மணக்குது. இது வந்து சோளக்கருது வந்து நல்லா சத்தானது. நம்ம அவிச்சு மட்டும் கொடுத்தோம்னா பிள்ளைங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா ஒரு டீ காப்பி போட்டு வச்சுக்கிட்டு இதில் ஆளுக்கு 4 வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்து தக்காளி சாஸ் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா தொட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா ருசியாகவும் இருக்கும். இது நல்லா வேகட்டும், நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி எடுத்துருவோம். 1 2 கலண்டு கிடக்கு எண்ணெய்க்குள்ள. நல்லா கலாகலான்னு வந்துருச்சு. நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம வந்து ஸ்வீட் கார்னில் வந்து பக்கோடா செஞ்சுருக்கோம். தட்டி போட்டோம்னா வடை மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் பிச்சு பிச்சு போட்டதுனால பக்கோடா மாதிரி இருக்குது. இப்போ இதை இப்படி எடுத்து இது வந்து கார சட்னி. கார சட்னி வந்து நம்ம புதினா செடி, மல்லி செடி, பச்சை மிளகாய், இப்படிக்கேன்னு இஞ்சி, உப்பு வச்சு அரைச்சிருக்கேன். அதனால க்ரீன் கலரில் இருக்குது சட்னி. இது வந்து க்ரீன் சட்னி, காரமாக இருக்குது, நல்லா உப்பு உரமாக நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து தக்காளி சட்னி, தக்காளி சாஸு, சட்னி கிடையாது, தக்காளி சாஸ் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து பிள்ளைகளுக்கு இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இப்படி தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நல்லா ஒரு இனிப்பு தன்மையாக சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம பெரிய ஆளுகளுக்கும் இந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். சட்னி வந்து நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இந்த நம்ம வந்து ஸ்வீட் கார்ன் வாங்கினோம்னா நம்ம அவிச்சு சாப்பிடுவோம், சுட்டு சாப்பிடுவோம். இதில் வந்து நான் ஸ்வீட் கார்னில் நிறையாவே போட்டிருக்கேன். பாயாசம் போட்டிருக்கேன். பாயாசமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டில் இருந்துச்சு. இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். போட்டு வருஷங்களாயிடுச்சு. இது வந்து நான் வந்து வடை போட்டிருக்கேன் கார்னில். கார்னில் வந்து நான் குருமா அழகாக செஞ்சுருக்கேன். சப்பாத்திக்கு பன்னீர் மசாலா மாதிரி நம்ம ஸ்வீட் கார்னில் செஞ்சுருக்கேன். அதுவும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். விதவிதமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.